ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான அதிசார குரு பயிற்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா கும்பராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சியை பார்க்கும் பொழுது இந்த அதிசாரமாக இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். இந்த பயிற்சி உங்களுக்கு சாதகமான பயிற்சி தானா அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்பாக உங்களோட வாழ்க்கை நிகழ்வுகளை ஒரு கண்ணோட்டமாக பார்த்துடலாம் அப்படின்றது நான் ஆசைப்படுறேன். ஏன் என்ன காரணம் அப்படின்னாக்கா இந்த கும்பராசியின் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 4 வருட காலகட்டங்கள் குறிப்பாக சொல்லலாம். கடந்த ஒரு 4 வருட காலகட்டத்தில் ஒரு இறங்கு முகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டுருக்கீங்க. எது செய்தாலும் தடை, தாமதம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள்ன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திச்சிட்டு இருக்கீங்க. என்னதான் காரணம்னு தெரியலையே, நான் நல்ல விதத்தில் தான் சிந்திக்கிறேன், நல்ல விதத்தில் தான் செயல்படுறேன், என்னோடய வேலைகள் எந்த விதத்தையும் குறைகள் வைக்கலை, என்ன காரணம் சார் மன அழுத்தங்களும் மன சஞ்சலங்களும் ஏற்படுது அப்படின்றது ஒரு கேள்விக்கு பலன் என்னன்னாக்கா, ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்தில் பிறப்பெடுக்கும் காலகட்டத்தில் முன் ஜென்மத்தில் செய்த கர்மாவின் பலன்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறதுக்காக மட்டுமே இந்த பிறவி பயன்களை ஒரு மனிதன் எடுத்திருக்கோம். இந்த முன் ஜென்ம கர்மாவின் பலன்களை அனுபவிக்கணும்னாக்கா இந்த ஜென்மத்தில் அதுக்கான காலகட்டங்கள் வந்தால் தான் அனுபவிக்க முடியும். அந்த காலகட்டங்கள் அப்படின்றது ஏழரை சனிக்கான ஒரு காலகட்டங்கள். அப்போ இந்த ஏழரை சனின்றது ஒரு மனிதனை தொட்டால் மட்டும்தான் அந்த முன்ஜென்மாவின் கர்மாக்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இது சனி பகவானாலே ஏற்படுன்றது விதிங்க. அந்த அமைப்புகளை கடந்த ஒரு 4 வருட காலகட்டமாக இந்த கும்பராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. எது செய்தாலும் தடை, தாமதம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், வருமான குறைபாடுகள், முக்கியமாக தொழில் தடை, இருக்கிற வேலைகளை விட்டுட்டு ரொம்ப இழப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள்ன்ற மாதிரி பல்வேறுபட்ட இன்னல்களுக்கும் இடைஞ்சல்களுக்கும் இடையில மாட்டிக்கிட்டு எனக்கு விழி பிதுங்கி எனக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் இந்த அதிசார குரு பயிற்சியானது நடக்க இருக்கிறது. எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இந்த அதிசார குரு பயிற்சியை நான் 2 விதமாக பறிச்சுக்கிட்டு பலன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த 2 விதமாக அப்படின்னாக்கா என்னன்னாக்கா, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியானது இந்த அதிசாரமாக குரு பகவான் மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டுக்கு உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். இதில் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் வரலும் அந்த கடக வீட்டில் இருக்க போகிறார். அந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலேருந்து 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டம் வரலும் திரும்ப வக்ரகதியிலேயே 5ஆம் இடத்துக்கு வர இருக்கார். இந்த ரெண்டையும் பிரித்து இரண்டு விதமாக சொல்லும் போது முதல் காலகட்டங்கள்னு சொல்லக்கூடிய அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலகட்டம் வரலும் இந்த கும்பராசி அன்பர்கள் புதிய முயற்சி எடுக்கிறதையோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. அன்றாட வேலைகளை மட்டும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறதா மிகப்பெரிய வளர்ச்சிகளை தரும். ஏன்னா 6ஆம் இடம் ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடனை சொல்லக்கூடிய இடம். அப்போ இந்த 6ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கனால நோய் தொந்தரவுகள், வருமான குறைபாடுகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது குறிப்பிட்ட காலகட்டம் தான், ஒரு 2.5 மாத காலகட்டம் தான் இருக்க போகுதுங்க. ஆனால் இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் வரலும் தான் இந்த நிகழ்வுகள். ஆனால் இந்த டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டமும் வக்ரகதியில் பின்னோக்கி திரும்பவும் 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் தான் உங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க. இப்போ இந்த அதிசார குரு பயிற்சியிலேயே அக்டோபர் மாதம் அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரலும் சிறப்பு இல்லை. ஆனால் டிசம்பர் 5லேருந்து 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டங்கள் ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வது, சுப நிகழ்ச்சிகள் செய்வது, வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இதை மாதிரியான ஒரு சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களானது உதயமாயிடுச்சு அப்படின்றது சொல்லணும். அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துலேருந்து உங்களோட ராசியை அந்த நேரத்தை பார்க்க இருப்பார். உங்கள் ராசியை அந்த நேரத்தில் குரு பகவான் பார்க்க இருக்கக்கூடிய அந்த நேர காலகட்டத்தில் உங்களோட முகத்திலேயே ஒரு பொலிவு ஏற்படுறதை பார்க்க முடியும், ஒரு தெளிவு இருக்கிறத பார்க்க முடியும். இந்த காரியங்கள் செய்யலாமா அல்லது செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு எண்ண கருத்துக்களோட செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த நேர காலகட்டத்தில் தெளிவான சிந்தைகள் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாகுன்றீங்க. அடுத்தது இந்த குரு பகவான் 5ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 11ஆம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்க இருப்பார், லாபஸ்தானத்தை பார்க்க இருப்பார். அப்போ அந்த நேர காலகட்டத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஏற்கனவே யார்ட்டையோ கொடுத்து வச்ச பணங்கள் உங்களுக்கு வருவாய் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். மூத்த சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெகு நாட்களாக திருமணமே ஆகலை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு, திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவெடுக்கலாம். அயல் நாடு, அந்நிய தேசம், அந்நிய பயணத்துக்கான முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அயல்நாட்டு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அயல்நாட்டுக்கு மட்டும் வேலை வாய்ப்புக்காக முயற்சி எடுக்கிறீங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோதிடர்கிட்ட ஒரு தடவை கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா முயற்சி எடுக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா வெளிநாடு தொடர்புனாவே உங்கள் ஜாதகத்தில் 7, 9, 12ஆம் அதிபதியின் தசாபுத்திகள் நடந்தால்தான் வெளிநாடு வாய்ப்புகள் சிறப்பை தரும். உங்களோட சுய ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதியின் தசாபுத்திகள் நடந்தால் இந்த நேரத்தில் வெளிநாடு செல்வது விசேஷத்தை கொடுக்கும். அந்த நாட்டில் போய் அங்கேயே நிறைய செட்டில்டாகி நிறைய பண வருவாய் சம்பாதிச்சுட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கூட உருவெடுக்கலாம். அந்த நேர காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தருன்றீங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருப்பார். தந்தை வழி சொத்து சுகத்தினால் ஆதாயங்களும், தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல்களும், உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கறதுக்கான ஒரு காலகட்டங்களாக உருவாகும். அதனால இந்த கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா முதல் பகுதியில் கொஞ்சம் தடைக்காகவும் பிற்பகுதியில் ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலகட்டமாகவும் உதயமாகிறத பார்க்க முடியுது. அதனால இந்த கும்பராசி என்பர்கள் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5 வரலும் அமைதியாக இருங்க, அன்றாட வேலைகளை செய்து கொள்ளுங்க. இந்த நேர காலங்களில் விநாயகர் பெருமான் வழிபாடுகள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தரும். சனிக்கிழமை தோறும் விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுவாங்க. டிசம்பர் 5லேருந்து 2026 ஜூன் வரலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கான அளவுகோல். அந்த நேரத்தில் திருமணம் பண்ணுறது, காது குத்து, மொட்டை அடிக்கிறது, குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வீடுமனை வாசல் வாங்குவது, வீடுமனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாக போகுதுங்க. அந்த நேர காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமைகளாக இருக்கும். ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்விகள் என்னென்னா, கும்பராசி என்பர்களுக்கு எனக்கு நான் உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்ருக்கேன் சார், எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி கேட்குறீங்க. என்ன காரணம்னாக்கா, ஒரு மனிதனுக்கு நிரந்தரமானது வேலை வாய்ப்பு, ஆணோ பெண்ணோ. அந்த நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்துட்டால் அதன் மூலிமா ஆதாயத்தை பெற முடியும், அதன் மூலிமா குடும்பத்தை நடத்தக்கூடிய அமைப்பு உருவாகும். அப்போ வேலையே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பானது வருகின்ற டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 2026 மே மாதம் 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டத்துக்குள்ளார ஒரு நிரந்தரமான ஒரு உத்தியோகத்தில் உட்காந்து நீங்களும் 4 பேர் மத்தியில் ஒரு நானும் முன்னுக்கு வந்துட்டேன்ற ஒரு நம்பிக்கையோடு இருப்பீங்க. கடன்கள் எத்தனை கோடி ரூபா இருந்தாலும் கவலையப்பட வேண்டாம். அந்த கடன்கள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் அகலக்கால் மட்டும் வச்சிடக்கூடாது. புதுசாக தொழில் தொடங்க போகிறேன், உத்தியோகம் பார்க்குற மாதிரி அகலக்கால் மட்டும் வச்சுட்டு கடன்கள் வாங்கி மட்டும் தயவு செய்து நீங்கள் செயல்படுத்தாமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுன்றீங்க. அதனால் இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய காலகட்டமும் இருந்துகிட்ருக்கு. உங்களோட சுய ஜாதகத்தை கம்பல்சரி ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சிடுங்க. வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.